சோழ சரித்திரத்துல பட்டர்ஃப்ளை எஃபெக்டா? சோழ சரித்திரத்துல நடந்த நிகழ்வுகளை நாம உன்னிப்பா கவனிச்சா butterfly effect நிச்சயம் புரியும். சரி, அறிவியல் பூர்வமா நிரூபிக்கப்பட்ட பட்டர்ஃப்ளை எஃபெக்ட்னா என்ன? ஒரு குறிப்பிட்ட நிலையில ஏற்படுற சின்ன சின்ன மாறுதல்கள், ஒண்ணுக்கொண்ணு தொடர்பில்லாத நிகழ்வுகள் மிகவும் மாறுபட்ட மிகப்பெரிய விளைவுகளுக்கு வழிவகுக்கும் அப்படிங்கிறது தான் butterfly effect. இதனை அடிப்படையா வச்சு Dasavatharam திரைப்படத்துல கற்பனையா ஒரு கதையை பண்ணிருப்பாங்க. ஆனா நம்ம சோழ சரித்திரத்துல நடந்த உண்மையான பட்டர்ஃப்ளை எஃபெக்ட நாம கவனிக்க தவறிட்டோம். இத புரிஞ்சுக்கணும்னா பல காலகட்டத்துல நிகழ்ந்த ஒண்ணுக்கொண்ணு தொடர்பில்லாத நிகழ்வுகளை பார்க்கணும். முதல் நிகழ்வு கிபி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல thakkolam போர்ல ராஷ்டிரகூடர்களுக்கு துணையா நின்னு சோழ இளவரசன் ராஜாதித்ய சோழனை அம்பு வீசி கொன்னது இரண்டாம் butuga, ஒரு மேலே கங்க மன்னன். இளவரசனோட இந்த மரணத்துக்கு பின்னால மிகப்பெரிய சதி இருந்தது. அது என்னன்னா, வல்லப ராஷ்டிரநாதனுங்கிற இயற்பெயர் இருக்கிற ராஷ்டிரகூட நாட்டை சேர்ந்தவன சேர நாட்டை சேர்ந்த வெள்ளன் குமரன்னு சொல்ல சொல்லி ராஜாதித்ய சோழன் கிட்ட அனுப்பி உயிர் நண்பனாக்க வச்சாங்க மேலே கங்க மன்னன் இரண்டாம் பூதுகனும் ராஷ்டிரகூடர்களும். இதனால ராஜாதித்ய சோழனோட thakkolam போர் தந்திரங்களை சுலபமா ராஷ்டிரகூடர்கள் தெரிஞ்சுக்கிட்டு போர்க்களத்துல சூழ்ச்சி செஞ்சு கொன்னாங்க. இரண்டாம் நிகழ்வு, மேலே கங்க மன்னன் இரண்டாம் மாரசிம்மா கிபி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல இறந்ததால ஏற்பட்ட அரசியல் குழப்பத்தை தீர்த்து வச்சு அவரோட மகன் நான்காம் ரச்சமல்லாவ மன்னனா உட்கார வச்சாரு தளபதி chavundaraya. மூன்றாம் நிகழ்வு, கிபி ஆயிரத்தி நாலுல கங்க மன்னன் ஐந்தாம் ரச்சமல்லாவ போர்ல கொன்னு மேலே கங்க வம்சத்தை வேரோடு அழிச்சு அவங்களோட தலைநகரம் talakadu வை கைப்பற்றினாரு நம் மாமன்னன் rajaraja cholan. பல காலகட்டத்துல நடந்த இந்த நிகழ்வுகளை ஒன்னா இணைச்சு பார்க்கலாமா? இரண்டாம் மாரசிம்மனோட தந்தை தான் மேலே கங்க மன்னன் இரண்டாம் butuga. இரண்டாம் மாரசிம்மனோட இரண்டாவது மகன் தான் ஐந்தாம் ரச்சமல்லா, அதாவது மேலே கங்க மன்னன் இரண்டாம் பூதுகனுடைய பேரன். Butterfly effect சொல்றது இதத்தான். ராஜாதித்யனை சதி செஞ்சு கொன்னது பூதுகனை பொறுத்த வரைக்கும் போர் நியதியில அவன் கையாண்ட ஒரு சாதாரண வழிமுறை. ஆனா ஏதோ ஒரு காலகட்டத்துல சதி செஞ்சு கொன்னது எதிர்காலத்துல மிகப்பெரிய விளைவை ஏற்படுத்துச்சு. அதாவது அவனோட வம்சமே மண்ணோடு மண்ணாயிடுச்சு ராஜாதித்யன் பரம்பரையில வந்த நம் மாமன்னன் ராஜராஜ சோழனால. சோழ சரித்திரத்துல புல்லரிக்கும் இந்த butterfly effect எவ்வளவு பொருத்தமா இருந்துச்சு பாத்தீங்களா? உங்க எண்ணங்களை கமெண்ட்ல சொல்லுங்க.